எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் நான்காமிடமான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தா இந்த சுக்கிரன் தான். ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அசுரகுரு என்று கருதக்கூடியவர் இந்த சுக்கிரன். நீங்கள் மாடமாளிகையில் வசிக்க இந்த சுக்கிர பகவானே காரணம். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவரும் இந்த சுக்கிரன் தான். அதேபோன்று சொகுசான வாகனயோகங்கள் அமைவதற்கு இந்த சுக்கிர பகவானே காரணம். மேலும் சுக்கிரன் சிற்றின்பகாரகன். ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். சந்தோஷமாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசியப்படுத்தி தான் மட்டும் சுகமாக வாழ தெரிந்தவர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். லட்சுமி தேவியின் புத்திரர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்களான இருபத்தாறு நாட்களும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு முதல் தரயோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன்தான். உங்களுடைய முதல் தரயோகாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் முக்கியமான கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் கொடுக்கக்கூடிய யோகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுடைய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இந்த மாதிரியான கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய நீண்டகால கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். தீராத பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைத்து விலகும். ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குருவால் சுக்கிர பகவான் உங்களுக்கு தீராத பிரச்சனைகளை தீர்த்து காட்டுவார். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விடை தெரியாத விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் விடை கிடைக்கும். மேலும் சுக்கிர பகவான் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் என்பது மட்டுமில்லாமல் குரு பகவானும் பணக்காரகன்.
குருவிற்கு அடுத்தபடியாக சுகபோகங்களையும் பிரம்மாண்டமான நற்பலன்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன்தான். இந்த சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தாறு நாட்களுக்குள் உங்களுடைய கையிருப்பு பணம் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். பணவரவுகள் பெருகும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஏனெனில் சுக்கிர பகவான் களஸ்திரகாரகன். இவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் வெகுகாலங்களாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகி நல்லுறவு, நல்லிணக்கம், அன்பு, காதல், அந்நியோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். மேலும் சுக்கிரன் வாகனகாரகன். வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அமைகிறது. ஒரு சிலர் புதிதாக சொகுசான வண்டி வாகனங்களை வாங்க முயற்சி செய்தால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே இவ்வாறான விஷயங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஆக சுக்கிரன் வாகனகாரகன் என்பதால் அவர் லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் சஞ்சரிப்பதாலும் வாகன விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மேலும் சுக்கிர பகவான் கட்டடக்காரகன். எனவே கட்டிடம் சார்ந்த துறைகளில் இருந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்படுகிறது. அதாவது வீடு கட்டி விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாம் நல்ல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இதன் காரணமாக பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். எனவே கட்டிடம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. மேலும் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பணம் முதலீடு செய்யக்கூடிய அதாவது வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்பான அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் சுக்கிர பகவானால் அனுபவபூர்வமாக உணர்ந்து பார்த்து அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியும். மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி. இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இரண்டாம் இடத்தின் காரகத்துவங்கள் சிறப்பாக உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். அதாவது உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். சில காரியங்களை நீங்கள் உங்களுடைய வசீகரமான பேச்சால் தீர்க்க முடியும். மேலும் வராத பணங்கள் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் நம்பிக்கை நாணயம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். எனவே பணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பாதிபதி வாக்காதிபதி தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருப்பதால் குடும்ப விருத்தி இல்லாதவர்களுக்கு அதாவது சந்ததி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
இவ்வாறான பல்வேறு வகைகளான மிகச்சிறப்பான விஷயங்களை அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். ஆக தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தையாருடைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் உண்டு. தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஏற்படுகிறது. பொதுகாரியம் பொது சேவைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் சென்று பிழைக்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு நீண்ட காலங்களாக தடைப்பட்டுக் கொண்டிருந்த வெளிநாட்டு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இனிதாக வெற்றிகரமாக நடந்தேறும். ஏனெனில் லாபஸ்தானம் என்பது லாபத்தை மட்டுமல்லாமல் வெளிநாட்டையும் குறிக்கக்கூடிய முக்கியமான இடமாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் பல்வேறு வகைகளான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகள் வழியில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இந்த தருணங்களில் இனிதாக நடந்தேறும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கிறது. உங்களுடைய குழந்தைகளும் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகங்களை பெறுவார்கள். ஏனெனில் புத்திரகாரகரான குருபகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியான பல சிறப்புகளை குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரித்து பணம் மலை போல் குவியும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் மூட்டை மூட்டையாக பணத்தை பார்க்க முடியும். ஏனெனில் சுக்கிர பகவானுக்கு பதினொன்றாம் இடம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான இடமாகும். பதினொன்றாம் இடம் பல்வேறு விதங்களான சிறப்புகளை கொண்ட இடம். இதுவரையில் இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவ்வாறான மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொன்றாம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் புதன் பதினொன்றாம் இடத்தில் இருப்பார். எனவே நீங்கள் எடுக்கக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் பெருமளவில் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருபகவான் ஒன்பதாமிடத்தில் அமர்ந்து கொண்டு குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் வண்டி வாகனங்களின் மூலமாக நிறைந்த அதிர்ஷ்டங்கள் உண்டு.
குடும்பத்தில் சுபகாரியங்கள் நன்மையில் முடியும். தாயார் மூலமாக அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். தாயாரின் சொத்து உங்களுக்கு கிடைக்கும். தாயாருக்கு பிரச்சினைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மேலும் நீங்கள் செய்கின்ற தொழிலில் வியாபாரத்தில் மிகச்சிறப்பான வசீகரத்தன்மை இருக்கும். மேலும் கல்வி சம்பந்தமான விஷயங்களிலும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் கல்விக்கு அதிபதியான புத்திக்கு அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் நான்காம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். மேலும் ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து கொண்டு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டங்கள் உண்டு. வாழ்க்கை துணைக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்து வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளியுடன் நல்லிணக்கம் ஏற்பட்டு தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்கும் எட்டாமிடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி சென்று குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே வழக்குகள் சாதகமாக முடியும். உறவுகள் மேம்படும். பகை மாறும். எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். தீர்வே கிடைக்காத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயங்கள் உண்டு. முயற்சிகள் வெற்றியில் முடியும். வேலை ஆட்களால் ஆதாயங்கள் உண்டு. தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஆக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாவிதமான காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்கும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் லாபத்தை மட்டுமே பார்ப்பீர்கள்.